ஆண்டவரும் உலக இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். மோசேயின் மறைவுக்கு பிறகு இஸ்ரவேல் மக்களை யோசுவா தலைமையேற்று வழிநடத்தினார். எகிப்திலிருந்து கானானை நோக்கி 40 ஆண்டுகள் மோசே வழி நடத்தினார். கானானுக்குள் நுழையும் முன் மோசே தேவனால் எடுத்துக்கொள்ளப்பட்டார். இப்போது யோசுவா மக்களை வழிநடத்தும் பொறுப்பை ஏற்றுக்கொள்ளுகிறார். இப்போது அவருக்கு வயது 85. மக்கள் மோசேயை மதித்தது போலவே யோசுவாவையும் மதித்தார்கள். யோர்தான் ஆற்றை கடந்து கானானுக்கு செல்ல வேண்டும். நதி கரை புரண்டு ஓடுகிறது. தேவனின் அருளினால் யோசுவா யோர்தானை இரண்டாக பிரித்து நடுவில் வழிதோன்ற செய்தார். அதை கடந்து மக்கள் கானான் நாட்டுக்குள் சென்றார்கள். பைபிளின் மிக முக்கியமான நூலான யோசுவா நூலை எழுதியவர் யோசுவா என்பது மரபு செய்தி. அவரது மரணமும் அதற்கு பின்பான நிகழ்வுகளும் மட்டும் பிறரால் எழுதி சேர்க்கப்பட்டிருக்கலாம் என்பது அவர்களின் நம்பிக்கை. முதன்மை குரு எலியேசர் அல்லது அவரது மகன் பினகாசு இந்த நூலின் சில பகுதிகளை எழுதியிருக்கலாம் என நம்பப்படுகிறது. சில ஆய்வாளர்கள் இந்த நூல் இயேசுவாவின் காலத்துக்கும் சுமார் 800 ஆண்டுகளுக்கு பின் எழுதப்பட்டது என்கின்றனர். யோசுவா மோசேயோடு இணைந்து பயணித்தவர். எகிப்தின் அடிமை நிலைமையை வாழ்ந்து அனுபவித்தவர். மோசேயின் இறை நம்பிக்கையும் தேவனை மகிமைப்படுத்தும் செயல்களையும் அருகிலிருந்து அறிந்தவர். செங்கடலை ஆண்டவர் மோசே மூலம் இரண்டாய் பிளந்ததை நேரில் பார்த்தவர். மோசேயின் நம்பிக்கைக்கும் பிரியத்துக்கும் உரிய நபராக இருந்தவர். அதனால்தான் மோசேக்கு பின் யோசுவா தலைவர் என்பதை மக்கள் சட்டென ஒத்துக்கொண்டனர். நன்மைக்கும் தீமைக்கும் இடையேயான யுத்தம் என சுருக்கமாக இந்த நூலை நாம் சொல்லிவிடலாம். ஆண்டவர் தன்னை விட்டு விலகி சென்று வேறு தெய்வங்களை வழிபட்ட மக்களை அழிக்கிறார், தன்னை நம்பியிருப்போரை காக்கிறார் எனும் செய்திகள் இதில் ஆழமாக பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன. வாக்களிக்கப்பட்ட நாட்டுக்குள் நுழையும் பாக்கியத்தை ஆபிரகாமோ மோசேயோ பெறவில்லை. ஆனால் அது யோசுவாவுக்கு கிடைக்கிறது. யோசுவா தேவனால் ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ்ந்தார். அவருடைய வாழ்நாளில் இஸ்ரவேல் மக்கள் பல்வேறு வெற்றிகளை பெற்றனர். யோசுவா மக்களை 25 ஆண்டுகள் வழிநடத்தி தனது 110வது வயதில் தேவனிடம் அடைந்தார். யோசுவாவின் நூலுக்கு வெற்றிகளின் நூல் என்றொரு பெயர் உண்டு. இயேசுவின் பெயருக்கு இணையான பெயர் இந்த யோசுவா என்பது. மொத்தம் 24 அதிகாரங்கள் கொண்ட இந்த நூலில் 658 வசனங்கள் இடம்பெற்றுள்ளன. நானும் என் வீட்டாரும் என்றால் கர்த்தரையே சேவிப்போம். யோசுவா 24:15 வசனம். இது மிக பிரபலமான வசனம். யோசுவாவிடம் காணும் தெய்வ நம்பிக்கையும் அசைக்க முடியாத விசுவாசமும் வியக்க வைக்கிறது. மாபெரும் எரிகோ கோட்டையை ஆர்ப்பரித்தே வீழ்த்திவிடலாம் என தேவன் சொன்னதை ஏற்றுக்கொண்டு செயல்பட்டார். யோசுவா 6 ஏக்கர் அளவுக்கு விரிந்து பரந்திருந்த கோட்டை இடிந்து விழுந்தது. இந்த நிகழ்வு பழைய ஏற்பாட்டின் மிக முக்கிய நிகழ்வுகளில் ஒன்று என்பதில் சந்தேகமில்லை. இந்த நூலில் யோசுவா 31 அரசர்களோடு போரிட்டு அவர்களை ஆண்டவரின் அருளால் வென்ற நிகழ்வுகள் இடம்பெற்றிருக்கின்றன. தேவன் அழிக்கும் தேவன் என்பது போன்ற ஒரு தோற்றம் ஏற்பட்டாலும் அவர் வாக்கு மாறாதவர், பாவங்களை வெறுப்பவர் என்பதே புரிந்து கொள்ள வேண்டிய பாடமாகும். எகிப்தில் அடிமைகளாய் இருந்த மக்கள் இப்போது கானானில் உள்ள மக்களை வென்று அந்த இடத்தை தங்களுடைய இடமாக மாற்றிக்கொள்கின்றனர்.
ஒரு யுத்தத்தின் போது சூரியன் மறையாமல் முழு நாளும் ஒளி கொடுத்து கொண்டிருந்த அதிசய நிகழ்வும் யோசுவாவின் நூலில் காணப்படுகிறது. யோசுவா நிகழ்த்திய பல்வேறு யுத்தங்களும் அதன் காலங்களும் பின்னர் வரலாற்று ஆய்வாளர்களால் நிரூபிக்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. விலைமகளான ராகாப்பு ஒற்றர்களை நன்கு வரவேற்று கீழ்ப்படியாதவரோடு அழியாது தப்பிக்கொண்டதும் நம்பிக்கையினால்தான் என புதிய ஏற்பாடு குறிப்பிடும் ராகாப் யோசுவாவின் காலத்திய பெண்மணி. இஸ்ரவேலருக்கு உதவி செய்தவர். அவருடைய இறை நம்பிக்கையும் இன்றளவு வியப்புடன் பார்க்கப்படுகிறது. தேவனால் வாக்களிக்கப்பட்ட கானான் நாட்டுக்குள் நுழைவதும் அங்கே போரிட்டு நாட்டை தங்களுக்கு உரிமையாக்கிக் கொள்வதும் நாட்டை பகிர்ந்து அளிப்பதும் மக்களுக்கு யோசுவா போதனைகள் வழங்குவதும் பின்னர் அவர் விடைபெறுவதும் என இந்த பைபிளில் இந்த அதிகாரத்தில் எழுதப்பட்டுள்ளன. ஆமேன். Praise God. தேவன் தாமே இந்த வார்த்தைகளின் மூலம் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். அல்லேலூயா. Praise God.